வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். அதாவது இந்த லாஸ்ட் டூ வீக்ஸாகவே வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் வீடியோ என்னால் போஸ்ட் பண்ண முடியல. இப்போ கண்டினியூவாக வந்து கொஷின் அண்ட் ஆன்சருக்கு வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணலான் இருக்கிறேன். நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டுக்கிறீங்க. அந்த கொஷினுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் ஆன்சர் கொடுக்குறேன். நான் கொடுக்குற ஆன்சரில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு போயிடலாம். முத்து சுந்தர் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்குது. சார் ப்ளீஸ் ஒரு ஆப் கிரியேட் பண்ணி கோர்ஸ் கொடுங்க அப்படின்னு போட்டிருக்கிறாரு. நான் ஆல்ரெடி ஆப் வச்சிருக்கிறேங்க, Arjun Pangu Market அப்படின்ட்டு ஆப் இருக்குது. பட் அதில் வந்து நான் ஆக்டிவாக இல்லை. மோஸ்ட்லி இன்னும் ஒரு கப்புள் ஆஃப் மந்த்தில் ஆப்பில் நான் வந்து கண்டினியூவாக வந்து என்னுடைய கோர்ஸையும் வந்து செல் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். அதில் வந்து சம் டெக்னிக்கல் சார்ட்ஸ் இது எல்லாமே வந்து என்னுடைய ஆப்பில் வந்து போஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். Arjun Pangu Market என்னுடைய ஆப் நேமு. ஆல்ரெடி அதை லான்ச் பண்ணி மோர் தென் டூ இயர்ஸ் ஆகுது. பட் நான் தான் வந்து அதில் ஆக்டிவாக இல்லை. ஓகேங்களா? ஸோ கூடிய சீக்கிரம் முத்து சுந்தர் உங்களுடைய ஆசை நிறைவேறும். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து ஆட்டோக்காரன் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துருக்குது. பத்தாயிரம் கேபிட்டல் யூஸ் பண்ணி டெய்லி how much earn பண்ண முடியும் ஆப்ஷன் பையிங்களா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. தயவு செஞ்சு நீங்கள் பத்தாயிரத்தை போட்டு நீங்கள் OptionTrade பண்ணாதீங்க, அந்த பத்தாயிரம் போயிடும். நீங்கள் அந்த பத்தாயிரத்துக்கு ஏதாவது ஒரு லைக் ஏதாவது ஒரு ஸ்டாக் வாங்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் டியூட்டி பார்த்துட்டுருங்க. ஆட்டோக்காரன் போட்டுருனாலும் ஆட்டோ டிரைவராக கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பத்தாயிரத்தை கேபிட்டல் வந்து வாஷ் அவுட் பண்ணிடாதீங்க. ஏதாவது ஒரு ஸ்டாக் வாங்கி போட்டு நீங்கள் உங்கள் டியூட்டி பண்ணிட்டு இருங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து தீபன் ரவி அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. அவர் நிறைய கொஷின் போட்டிருக்கிறாரு, இருந்தாலும் சொல்லிடுறாரு. அவர் ஷார்ட்டாக என்ன கேட்குறாரு அப்படின்னா, psychology and how to control emotions while losing அப்படின்னு போட்டிருக்கிறாரு. லாஸ் வரும்போது நாம் எப்படி வந்து அந்த எமோஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, அதே மாதிரி ப்ராஃபிட் வந்துச்சு அப்படின்னா குறைந்த ப்ராஃபிட்டுக்கு நான் வித்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிக்கிறாரு. அதாவது ட்ரேடர்ஸோடைய மைண்ட் செட்டுமே எப்பவுமே இதே தான். லைக் இப்போ ஒரு இரநூறுவாய்க்கு ஒரு ஆப்ஷன் வாங்குறாங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா வந்துச்சு அப்படின்னா அந்த இருபது ரூபா ப்ராஃபிட்டு அவங்களுக்கு இனஃப். அதே அந்த இரநூறுவாய்க்கு வாங்குற ஆப்ஷன் நூற்றம்பது ரூபா வந்துச்சுன்னா கூட அப்போ அவங்களுடைய மைண்ட் செட் என்ன இருக்கும், ஓகே இங்கேருந்து Market மறுபடியும் மேலே போயிடும், நம்மளுடைய கால் ஆப்ஷன் மறுபடியும் மேலே போயிடும் அப்படின்ட்டு அந்த நூற்றம்பது ரூபாயிலையும் இங்கே ஆவரேஜ் பண்ணுவாங்க. இல்லை நூறுரூவா வரும்போதும் ஒரு நூறுரூவா இறங்கிடுச்சுல மறுபடியும் ஆவரேஜ் பண்ணலாம் அப்படின்னு தான் பண்ணுவாங்களே தவிர ப்ராஃபிட் இருபது ரூபா ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஏன் லாஸ் வந்தால் மட்டும் இருபது ரூபாய்க்கு கம்மியாக வந்துச்சு அப்படின்னா க்ளோஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ அதை முதல்ல கண்ட்ரோல் பண்ணுங்க.
அதாவது லாஸ் லிமிட்டெட், ப்ராஃபிட் அன்லிமிட்டெட், இதுதான் என்னுடைய தாட்டு. ஓகேங்களா? இது நான் மோஸ்ட்லி நான் வந்து நிறைய இடத்துல சொல்லுவேன், லாஸ் லிமிட்டெட், ப்ராஃபிட் அன்லிமிட்டெட். நீங்கள் ஏதாவது ஒரு ஆப்ஷன் வாங்குறீங்க அப்படின்னா முதல்ல வந்து டார்கெட் ப்ரைஸை வந்து செல் பண்ண செல் பண்ணுற ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. ஸ்டாப் லாஸ் என்ன அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? இரநூறுபாய்க்கு ஒரு ஆப்ஷன் வாங்குறீங்க அப்படின்னா அதனுடைய ஸ்டாப் லாஸ் எவ்வளோ, உங்களை உங்களால் எவ்வளோ வந்து அந்த பொசிஷனுக்கு லிமிட் எடுக்க முடியும், ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து ஒரு ஒரு தேர்ட்டி பாயிண்ட்ஸ் எடுக்க வைக்கிறீங்களா இல்லை ஃபார்ட்டி பாயிண்ட்ஸா ஸ்டாப் லாஸ் போட்டுருங்க. ஸ்ட்ரிக்டாக ஸ்டாப் லாஸ் போட்டுருணும். அது நியர்பை ஸ்டாப் லாஸ் வரும்போது ஸ்டாப் லாஸை கேன்சல் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த இதே கேன்சலேஷனே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? மொ முதல்ல ஒரு ஆப்ஷனை பை பண்ணுறீங்க அப்படின்னா இம்மீடியட்டாக அதுக்கு வந்து உங்களுடைய ரிஸ்க் என்ன அப்படின்ட்டு அதுக்கு ஸ்டாப் லாஸ் போடுங்க. மேலே போக போக அந்த ஸ்டாப் லாஸ், ட்ரைலிங் ஸ்டாப் லாஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த ப்ராஃபிட் நமக்கு இனஃப் அப்படின்னு நினைக்கும் போது அந்த ப்ராஃபிட்டில் வந்து செல் பண்ணுங்க. You know நீங்கள் வந்து ஒன் is to two அந்த ரேஷியோவில் வந்து ஃபாலோ பண்ணுங்க. லைக் நீங்கள் வந்து ஒரு முப்பது பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் வைக்கிறீங்க அப்படின்னா சிக்ஸ்டி பாயிண்ட்ஸுக்கு ப்ராஃபிட் வைங்க. இல்லை ஒரு ஐம்பது பாயிண்ட்டுக்கு நான் வந்து ஸ்டாப் லாஸ் வைக்கிறேன் அப்படின்னா ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் நீங்கள் வந்து எய்ம் பண்ணுங்க. இதுதான் வந்து one is to two ratio. ஓகேங்களா? ஸோ Market இல் டே ட்ரேட் பண்ணுறவங்க, ஸ்விங் ட்ரேட் பண்ணுறவங்க, பொசிஷனல் ட்ரேட் பண்ணுறவங்க, இவங்க எல்லாமே வந்து இதுதான் இதுதான் பெரிய ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்க. ப்ராஃபிட் வந்து குறைவாகவும் லாஸ் வந்து அதிகமாகவும் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. அப்படிங்கும்போது இது வந்து எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலுமே வந்து லாஸில் தான் போய் முடியும். அதனால் லாஸ் வந்து லிமிட் பண்ணுங்கள், ப்ராஃபிட் வந்து அன்லிமிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கு வந்து அந்த எமோஷனை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு வந்து சம் மெடிடேஷன், மார்னிங் வந்து Market இல் உட்கார்றதுக்கு முன்னாடியே வந்து இன்னைக்கு இதுதான், இதுக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் லாஸ் வந்துச்சு அப்படின்னா என்டையர் டே நான் வந்து எந்த ஒரு ட்ரேடும் பண்ண மாட்டேன், சிஸ்டத்தை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நான் கிளம்பிடுவேன். அதே மாதிரி பத்தாயிரரூபா ப்ராஃபிட் வந்துச்சு அப்படின்னா என்னுடைய profit stop loss five thousand கொண்டு வந்துடுவேன். அதுக்கு மேலே போக போக ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ், அதாவது ப்ராஃபிட் ஸ்டாப் லாஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு வருவேன் அப்படின்ட்டு நீங்கள் மைண்டில் ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருங்க. அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக வந்து சஸ்டெயின் பண்ணலாம். ஓகே, அதுக்கடுத்தா வந்து சந்திரச்சரண் அப்படிங்கிற ஒரு ஐடியில வந்துருக்குது. பொசிஷன் ட்ரேட் என்றால் என்ன, இன்ட்ராடே ட்ரேட் என்றால் என்ன, இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாரு. லைக் பொசிஷனல் ட்ரேடு அப்படின்னா minimum fifteen days, maximum one and half month இந்த மாதிரி வந்து ஹோல்டு பண்ணுறது தான் வந்து பொசிஷனல் ட்ரேட். அதாவது ப்ராஃபிட் வந்து பெருசாகவும் லாஸும் வந்து பெருசாகவும் இருக்கும். இது வந்து ரிவார்டு வந்து அதிகமாக இருக்கும், ரிஸ்க்கும் அதிகம். ஓகேங்களா? பொசிஷனல் ட்ரேடை பொறுத்த வரைக்கும் லைக் ஒரு ten percent to twenty percent வரையும் டார்கெட் வைக்கலாம் வைக்கலாம் Five percent to ten percent வரையும் ஸ்டாப் லாஸ் வைக்கலாம். இது வந்து பொசிஷனல் ட்ரேடு. இன்ட்ராடே ட்ரேடுங்கிறது அன்றைக்கே வாங்கி அன்றைக்கே விற்கிறது. அன்றைக்கே வாங்கி அன்றைக்கே விற்கிறதுன்னு சொல்கிறத விட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்குள்ளே பை செல் பண்ணுறது வந்து இன்ட்ராடே ட்ரேடு. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் இதுதான். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து ஒருத்தர் எனக்கு மெயில் அனுப்பி கேட்டிருந்தாரு. அவருடைய ப்ரைவேசிக்காக நான் நேம்லாம் வந்து எரேஸ் பண்ணிட்டேன். அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, செவன்ட்டி தௌசண்ட் ருபீஸ் என்கிட்ட இருக்குது, உங்களுடைய பெய்டு சேனலில் ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த ப இந்த செவன்ட்டி தௌசண்டும் வந்து என்னுடைய ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக நான் வந்து எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்த்து நான் சம்பாதிச்ச பணம் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நான் வந்து அப்போவே அவருக்கு வந்து ரிப்ளை அனுப்பிட்டேன், என்னுடைய சேனலில் என்னுடைய பெய்டு சேனலில் ஜாயின் பண்ணாதீங்க, இந்த செவன்ட்டி தௌசண்ட் ஏதாவது இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு நான் வந்து அப்போவே வந்து ரிப்ளை கொடுத்துட்டேன். இருந்தாலும் இந்த மாதிரி சொல்லிடுறேன். அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய சர்ப்ளஸ் அமௌண்ட்டு அது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். லைக் நகையை கொண்டு போய் பேங்க்கில் வச்சு கடனை வாங்கி அந்த பணத்தை கொண்டாந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒரு லைக் லோன் வாங்கி பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரையும். அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது ஏறிக்கிட்டே இருக்காது டெய்லியுமே, அது இறங்கவும் ஆரம்பிக்கும். அப்படிங்கும்போது உங்களுடைய முதலுக்கே வந்து ஆபத்து வந்துடும். அதனால் வந்து உங்களுடைய சர்ப்ளஸ் அமௌண்ட்டு, எக்ஸ்ட்ரா அமௌண்ட், உங்களுடைய செலவு எல்லாம் போக, உங்களுடைய Savings எல்லாம் போக எக்ஸ்ட்ராவே என்கிட்ட இந்த அமௌண்ட் இருக்குது அப்படிங்கும்போது அதை கொண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதுதான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டு. நான் வந்து லோன் வாங்கி பண்ணுறேன், நான் கடன் வாங்கி பண்ணுறேன் அப்படின்ட்டு யாரும் ஒருபோதும் இந்த மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க ஸ்டாக் மார்க்கெட்டில். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து இன்னொருத்தரும் எனக்கு வந்து மெயில் அனுப்பி கேட்டுக்கிறாரு. அவருடைய ப்ரைவேசிக்காக அவருடைய நேம் வந்து எரேஸ் பண்ணிட்டேன். அவர் என்ன கேட்டிருக்கிறாரு அப்படின்னா, நான் வந்து லாஸ்ட் சிக்ஸ் மந்த்தாக உங்களுடைய யூடியூப் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன், உங்களுடைய OpenInterest பெய்டு பேக்கேஜில் நான் இருக்கிறேன், எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரசி பேக்கேஜ் வேணும். உங்களுடைய பேக்கேஜ் டீட்டெயில்ஸில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரசி யாராவதுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய பேக்கேஜ் வந்து எடுக்காதீங்கன்னு நீங்கள் வந்து போட்டிருக்கிறீங்க. அதனால் எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரசி பேக்கேஜ் எனக்கு வேணும், அது இருந்தால் எனக்கு ப்ரொவைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இது வந்து ஒரு அவர் வந்து கொஷினாக ரைஸ் பண்ண கிடையாது, என்கிட்ட பர்சனலாக தான் கேட்டுக்கிறாரு. அதுக்கு நான் முதல்ல சொல்லிடுறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரசி பேக்கேஜ் யாராலையும் கொடுக்க முடியாது. அப்படி யாராவது உங்களுக்கு உங்ககிட்ட வந்து நான் hundred percent sure shot call கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை வந்து ஏமாத்துறாங்க, உங்ககிட்ட வந்து சீட் பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரசி பேக்கேஜ் யாராலையுமே வந்து ப்ரொவைட் பண்ண முடியாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்காங்க. ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம்பிளிங் மாதிரி தான். ஓகேங்களா? அப்படிங்கும்போது இதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டெஃபினட்டாக யாராலையும் ப்ரொவைட் பண்ண முடியாது. பட் இந்த டெக்னிக்கல் அனலிஸ்ட், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ், இவங்க மார்க்கெட்டில் ரொம்ப நாள் இருக்கிறவங்க, அவங்களுடைய மார்க்கெட் எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி ஹை அக்யூரசி அவங்க வந்து ப்ரொவைட் பண்ண முடியும். எப்படி முடியும்? அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களுடைய டெக்னிக்கல் டேலண்ட்டு இதெல்லாம் பேஸ் பண்ணி. அப்படிங்கும்போது ஹை அக்யூரசி மீன்ஸ் வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து seventy five percent, not more than eighty percent. அதுக்கு மேலே ப்ரொவைட் பண்ண முடியாது. அதாவது நான் வந்து SEBI யில் ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசருங்கள, எனக்கு வந்து SEBI கொடுத்துருக்கிற நாம்ஸே என்ன அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்கிறது எங்கேயும் வந்து மென்ஷன் பண்ணக்கூடாது, பிலோ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு அவங்க நாம்ஸ்லேயே இருக்குது. அதனால தான் நான் என்னுடைய பேக்கேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா sixty five to seventy five percent தான் அக்யூரசி நான் போட்டிருப்பேன். ஓகேங்களா? Sixty five to seventy five percent accuracy கொடுத்தாவே அது அதுவே வந்து ஒரு சூப்பரான பேக்கேஜ். ஓகேங்களா? அதனால் hundred percent accuracy not even நான் மட்டும் இல்லை, வேறு யாராலையுமே ப்ரொவைட் பண்ண முடியாது. அப்படி யாராவது உங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து உங்ககிட்ட சீட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அவங்ககிட்ட தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிடாதீங்க. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து எனக்கு வந்து மெயில் வந்திருக்குது. அவர் என்ன கேட்டுக்கிறாரு அப்படின்னா, ஃபிஃப்டீன் இயர்ஸுக்கு எஸ்ஐபியில் எந்த இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணட்டும், எந்த ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணட்டும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஃபிஃப்டீன் இயர்ஸுங்கிறது வந்து வெரி லாங் டேர்ம் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ரிஸ்க் எடுக்கலாம். Like mid cap and small cap, இது வந்து ஹை ரிஸ்க் ஹை ரிட்டர்ன் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அதில் வந்து ரிஸ்க் ரிஸ்க் எடுக்கலாம். எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ண கிடையாது. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதில் வந்து லைக் தேர்ட்டி பர்சன்ட் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மிட் கேப்லேயும், another thirty to thirty five percent வந்து ஸ்மால் கேப்லேயும் பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து fifteen to twenty five percent வரையும் லார்ஜ் கேப்பில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அதாவது மோர் தென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணுறதுனால நான் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம் அப்படிங்கிறதுனால இதை நான் சொல்கிறேன். ஓகே ஓகே அதுக்கு அடுத்தது வந்து ஒரு மெயில் கான்வர்சேஷன். மது பிரபாகரன் அப்படிங்கிறவர் எனக்கு ஒரு மெயில் அனுப்பியிருக்கிறாரு. மார்ச் டுவெல்த் அன்னைக்கு ஐஆர்ஏடிஏ வந்து ஒன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ருபீஸில் வாங்கியிருக்கிறாரு. அங்கேருந்து முப்பது ரூபா இறங்கிடுச்சு. இது வந்து ஹோல்டு பண்ணட்டுமா இல்லை வந்து லாஸ் வந்து புக் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. மார்ச் பதிமூணாம் தேதி அவருக்கு வந்து நான் வந்து ரிப்ளை அனுப்பியிருக்கிறேன். என்ன அனுப்பியிருக்கிறேன் அப்படின்னா, selling pressure small cap and mid கேப்பில் வந்து செல்லிங் ப்ரெஷர் இருக்குது, இது வந்து அக்யூமுலேட் பண்ணுங்க லாங் டேர்முக்கு. எண்பது ரூபாலேருந்து நூறுரூவா வந்தாலும் அகைன் வந்து பை பண்ணுங்க அப்படின்னு நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். பட் அந்த அவர் சொன்னார் பார்த்தீங்களா ஒன் தேர்ட்டி ஃபைவ், அதுதான் அப்போ வந்து லோ, அங்கேருந்து மறுபடியும் பவுன்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்ததான் வந்து மறுபடியும் வந்து ஜூலை எயித் அன்னைக்கு வந்து எனக்கு மெயில் அனுப்பிக்கிறாரு. ஐஆர்இடிஏ வந்து நான் ஹோல்டு பண்ணிட்டு இருக்கிறேன், இப்போ வந்து இரநூத்தி நாற்பது ரூபா இருக்குது, அது வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டுமா அப்படிங்கிறாரு. அதாவது லாங் டேர்முக்குங்கிறாரு, வித்தின் டூ மந்த்தில் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டுமா அப்படிங்கிறாரு. அவருக்கு நான் ரிப்ளை அனுப்பிட்டேன், லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணுங்க. என்னுடைய மந்த்ரா வந்து நான் வந்து சேஞ்ச் பண்ணவே மாட்டேன். லாங் டேர்ம் அப்படின்னா லாங் டேர்ம் லாங் டேர்ம் அதே தான் சொல்லிட்டு இருப்பேன். ஓகேங்களா? இரநூறுவாயில வாங்கின ஆர்விஎன்எல் இன்னைக்கு வந்து ஐநூற்றம்பது ரூபா வந்துருச்சு. அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது எயித் ஜூலை அன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இரநூறுவாயில் வாங்கினது இன்னைக்கு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. இப்போ வந்து ப்ராஃபிட் புக் பண்ணட்டுமான்னு கேட்டால் நான் வந்து லாங் டேர்ம் தானே சொன்னேன், ஹோல்டு பண்ணுங்க அப்படின்னு தான் இன்னும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? நிறைய பேர் பொறுமை இழந்து போயிட்டாங்க இந்த ஆர்விஎன்எல் கேஸில். என்னங்க சார் நீங்கள் எப்போ கேட்டாலும் ஹோல்டு ஹோல்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு, அந்த ஹோல்டுங்கிற வார்த்தைக்கு இவ்வளோ மதிப்பாங்க சார் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு வந்து கேட்டிருக்கிறாங்க. அதாவது முந்நூறு ரூபாயிலேருந்து அவங்க வந்து கண்டினியூவாக என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, ப்ராஃபிட் புக் பண்ணட்டுமா புக் பண்ணட்டுமான்னு. நான் வந்து ஹோல்டு ஹோல்டுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஐநூற்றம்பது ரூபாய் வந்ததுனால எல்லாமே வந்து ஹோல்டுங்கிறத வாழ் வார்த்தைக்கு இவ்வளோ ஒரு மதிப்பா அப்படின்னு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஷின் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். இந்த ஆன்சர் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.